தேனி மாவட்டம் சின்னமனூர் அருகே உட்கடை கிராமத்தில் உள்ள அரசு தொடக்கப்பள்ளியில் நடைபெற்ற கலை திருவிழாவில் பல்வேறு வேடங்கள் அணிந்து மாணவ மாணவிகள் கண்கவர் நடனம் ஆடினர். பேச்சு, கட்டுரை உள்ளிட்ட போட்டிகளிலும் அவர்கள் கலந்து கொண்டு தங்களது தனித்திறனை வெளிப்படுத்தினர். பாளையங்கோட்டையில் கல்லூரி மாணவிக்கு பாலியல் தொந்தரவு அளித்ததாக கூறப்பட்ட புகாரில் பிரைட் ஜுவெட்ஸ் என்ற தற்காலிக பேராசிரியரை காவல்துறையினர் போக்சோ சட்டத்தில் கைது செய்தனர். பண்ருட்டி அருகே கண்டாரக்கோட்டை தென்பெண்ணை ஆற்றில் தொல்லியல் ஆய்வாளர் இமானுவேல் என்பவர் கள ஆய்வு மேற்கொண்ட போது சோழர் கால அமைப்பை கொண்ட சுடுமண் பொம்மை கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இந்த பொம்மை தாயிடம் பால் அருந்துவது போல் உள்ளது. ஆனால் பெண் அரக்கியை போன்றே சுடுமண் பொம்மை உள்ளதாகவும் ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். ஆண்டிப்பட்டி அருகே கடமலைக்குண்டு கிராமத்தில் கீழே கிடந்த 2 பவுன் தங்க மோதிரங்கள் மற்றும் 10,000 ரூபாயை தள்ளுவண்டி வணிகர்கள் தனிக்கொடி, பொன்னையா ஆகியோர் அவற்றை நேர்மையுடன் காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். இருவருக்கும் காவல்துறையினர் பரிசு அளித்தும் சால்வை அணிவித்தும் பாராட்டு தெரிவித்தனர். திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி அருகே கொங்கராம்பட்டு கிராமத்தில் 7 கடைகளின் பூட்டுகளை அடுத்தடுத்து உடைத்து மர்ம நபர்கள் துணிகர திருட்டில் ஈடுபட்டுள்ளனர். இது தொடர்பான காணொலி வெளியாகி வணிகர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மழையால் தொடர்வண்டி ரத்து செய்யப்பட்ட நிலையில் விருதுநகர் மாவட்டத்தைச் சேர்ந்த வைகுண்டமூர்த்தி என்ற பயணிக்கு பயணக் கட்டணத்தை திருப்பித் தராத வழக்கில் 8,458 ரூபாயை இழப்பீடாக வழங்குமாறு தொடர்வண்டித்துறை நிர்வாகத்துக்கு திருவில்லிபுத்தூர் நுகர்வோர் நீதிமன்றம் ஆணையிட்டுள்ளது. குடியாத்தம் அருகே காந்திநகர் கல்லேரி பகுதியில் தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்ட பணிகளை மேற்கொண்டிருந்த பெண்ணை சிறுத்தை ஒன்று தாக்க முயன்றதால் பதற்றம் நிலவியது. பெண் தொழிலாளர்கள் அனைவரும் சிறுத்தையைக் கண்டு ஓட்டம் பிடித்தனர். அவர்களில் 2 பேர் மயங்கி விழுந்தனர். இதுகுறித்து வனத்துறைக்கு ஊராட்சி மன்ற நிர்வாகம் புகார் அளித்துள்ளது. புதுச்சேரியில் அறிவிக்கப்பட்ட திட்டங்களும் கைவிடப்பட்ட சில திட்டங்களும் நடுவண் அரசின் நிதி உதவியுடன் செயல்படுத்தப்பட்டு வருவதாக அம்மாநில முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். நடுவண் அரசின் நிதி உதவியை பயன்படுத்தி புதுச்சேரி மிகப்பெரிய அளவில் வளர்ச்சியடையும் எனவும் அவர் உறுதிபட கூறினார்.
மாதிரி வீடு கட்டுற திட்டத்திலும் சரி, ஒரு நம்முடைய அரசானது நிதியை உயர்த்தி கொடுத்து ஆதி திராவிட மக்களுக்கும் சரி, நடுத்தர வர்க்கத்தை சார்ந்த அனைத்து மக்களுக்கும் சரி, வீடு கட்டுவதற்கான நிதியை உயர்த்தி கொடுத்து நல்ல வீடு வாய்ப்பு அரசு உருவாக்கி கொடுத்து கொண்டு வருகிறது.
தேனி மாவட்டம் உத்தமபாளையத்தில் அரசு நகர பேருந்து ஒன்று திடீரென கட்டுப்பாட்டை இழந்து சாலையோர பெட்டிக்கடைக்குள் புகுந்தது. இதில் கடையை நடத்தி வந்த செல்வம் என்பவர் பரிதாபமாக உயிரிழந்தார். அவரது பேரன் ஒருவரும் பேருந்தில் இருந்த 10க்கும் மேற்பட்டோரும் காயமடைந்தனர்.